அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி பார்க்கும் பொழுது ஆடி மாத அமாவாசை தினம் வருது. இந்த அமாவாசைக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பேரதிர்ஷ்டத்தையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பேராபத்தையும் விளைவிக்கும். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஆடி அமாவாசைக்கு பிறகு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பேரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறது. என்ன ராசிக்காரர்கள்லாம் இந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறாங்க, அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், உங்களுடைய ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களில் இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்டில் நட்சத்திரத்தை மாற்றுறாரு சனி பகவான். அதாவது ஆகஸ்ட் அமாவாசைக்கு பிறகு தன்னுடைய நட்சத்திரத்தை மாற்றக்கூடிய சனி பகவான் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றி தான் அப்படின்னு கூட சொல்லலாம். வேத ஜோதிடத்துல சனி பகவான் நீதியின் கடவுள் அப்படின்னு விவரிக்கப்படுறாரு. சனி பகவான் ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை அளிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். அதனால சனி பகவான் என்ற பெயரை கேட்டாலே பலரும் அச்சமடைகிறாங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவான் தனது இடத்தை மிகவும் மெதுவாக நகர்த்தக்கூடிய கிரகமாகும். பூர்வ புரட்டாதி நட்சத்திரத்துல ஆறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாறியது. பூர்வ புரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி குரு. சனி கிரகம் சிறிது நேரம் கழித்து தான் சஞ்சரிக்கும் ராசியில தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்கிறது. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இரவு பத்து மூன்று மணிக்கு பூர்வ புரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் ஸ்தானத்துல சனி பகவான் பெயர்ந்து அக்டோபர் மூணாம் தேதி வரைக்கும் இந்த நிலையில சஞ்சரிக்க போகிறாரு. பூர்வ புரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் கட்டத்துல சனி பகவானின் வருகையால சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். எந்தெந்த ராசிக்காரர்கள் சனி பகவானினுடைய பார்வையால பாக்கியம் கிடைக்க பெற போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல முதல் மூன்று ராசிக்காரர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம், துலாம், கும்பம் ஆகிய மூன்று ராசிக்காரர்கள் அதிக நன்மைகளை பெறக்கூடிய ராசிக்காரர்களாக அமையப்பெறுகிறாங்க. அதுல முதல் ராசியான மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வ புரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் இடத்துல சனி பகவானினுடைய சஞ்சாரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மையை பயக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. சனி பகவானினுடைய தாக்கத்தால் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் முடிவடைய ஆரம்பிச்சிடும். வேலையில வெற்றிகள் உண்டாக பெறும். வேலையில இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். மன உளைச்சல்ல இருந்து விடுபடுவீங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வந்து வாரி கொ- கொடுக்க போகிற ஒரு காலகட்டமாகவே ஆகஸ்ட் நான்காம் தேதிக்கு பிறகு அமையப்பெறப்போகிறது. அவர்களுடைய வாழ்க்கையில இனி பேரதிர்ஷ்டத்தை அவர்கள் சந்திக்க போகிறாங்க. அனைத்துமே அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறது. பணி இடத்துல உயர் பதவி, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க பெறலாம். உங்களுடைய வேலைகளில் மாபெரும் வெற்றி கிடைத்து பாராட்டையும் பெறுவீங்க. ஒரு சிலருக்கு ப்ரமோஷன், இடமாற்றம் கூட கிடைக்க பெறலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அலுவலகத்தில் பணிபுரியுறீங்க இல்லை வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உங்களுக்குரிய உங்கள் தகுதிக்கு ஏற்றவாறு பார்த்தீங்க அப்படின்னா சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, உங்களுக்கான புதிய சலுகைகள் அப்படிங்கிறத கொடுக்கலாம். இல்லை புதிய பொறுப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வழங்கப்படலாம். இந்த மாதிரியான நிறைய நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். இதுவரைக்கும் திருமண காரியங்கள் தடைபட்டு கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி திருமண காரியங்கள், சுபகாரியங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக கைகூட ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பிடித்த வரன் உங்களுக்கு அமைய அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. பல விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு சாதகமான நிலையும் நன்மையை அதிகம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் அதிர்ஷ்டத்தின் பேருச்சிக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையும் உங்களுக்கு உருவாக போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு பொன்னான அற்புதம் வாய்ந்த காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி துலாம் ராசி என்பர்கள். பூர்வ புரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் இடத்திற்கு சனி பகவான் சஞ்சரிப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல பலன்களை தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வியாபாரியாக இருக்கக்கூடிய பட்சத்துல இது உங்களுக்கு ஒரு லாபகரமான காலமாகவே இருக்கும். உங்களுடைய வியாபாரம் அமோகமான வளர்ச்சியை காணப்போகிறது. அமோகமான லாபத்தை அது வழங்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த சில நாட்களாக வியாபாரத்துல எந்தவித முன்னேற்றமோ இருந்திருக்காது, மந்தமாக செயல்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரை இந்த காலம் ஆகஸ்ட் நான்காம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய இந்த மாற்றமானது உங்களுக்கு அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் வாரி வழங்க போகிறது. உங்களுடைய வியாபாரம் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும், வேகமாக நடைபெறும், விறுவிறுப்படையும், உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கப்பெறும். அதே மாதிரி கடினமாக உழைக்கிறவங்களுக்கு மாபெரும் வெற்றியை நீங்க எட்டி பிடிக்க போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். புகழின் உச்சிக்கே செல்வதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பணம் சம்பாதிக்கிறதுலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதார நிலை முன்பை விட இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கும். ஏற்கனவே வாட்டி வதைக்கக்கூடிய கடன் தொல்லையில இருந்து விடுபடுவதற்கான அறிகுறிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தென்படும் கூடுதல் வாய்ப்புகள் சற்று அதிக அளவிலேயே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்வது உங்களுக்கு பயனுள்ளதாகவே அமைய பெறப்போகிறதுங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு சுபிக்ஷமான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய தொழில் வியாபாரம் அமோக வளர்ச்சியை அபரிவிதமான லாபத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்ப சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மாபெரும் சாதகமான நிலைகள் உங்களுடைய பணியிடம், குடும்பம், வியாபாரம், தொழில், நீங்கள் ஏதேனும் ஒரு முதலீடு பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் அதுலேயும் உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகள் உருவாக கூடுதல் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்குது. மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இது ஒரு அற்புதம் நிறைந்த காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் கடைசியாக பார்க்க போகிற ராசி கும்பராசி அன்பர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வியாழன் ராசியில சனி பகவான் சஞ்சரிப்பது இந்த எந்த ஒரு வரவிற்குமே குறைவில்லாத தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும். கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாம் கட்ட சனி பகவானின் சதி நடைபெறுகிறது. இருப்பினும் கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வியாழன் நட்சத்திரத்துல சனி பகவானினுடைய நிலை கும்பராசிக்காரர்களுக்கு சில மிகப்பெரிய சாதனைகளை பெற்றுத்தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. நல்ல பணம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. அதாவது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கடந்த சில மாதங்களாக நீங்க பெருமளவுல சந்தித்திருப்பீங்க. உங்களுடைய தொழிலோ இல்லை வியாபாரமோ நஷ்டமாகியிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத இடத்துல முதலீடு செஞ்சுருப்பீங்க, அதுலேயும் உங்களுக்கு நஷ்டமாகியிருக்கலாம். குடும்பத்தில் பிரச்சனை, சுற்றி பிரச்சனை, உங்களுடைய பணியிடத்தில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாத தன்மை, இது எல்லாமே கடந்த சில மாதங்களாக கடந்த சில வாரங்களாக நீங்கள் அனுபவித்திருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலம், அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு இந்த கிரகநிலையினுடைய மாற்றமானது உங்களுக்கு மிகப்பெரிய பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது. உங்களுடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும், உங்களுடைய வேலை சுறுசுறுப்படையும். சிலருக்கு உயர் பதவி கிடைக்கலாம், சம்பள உயர்வு கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அபரிவிதமான நன்மைகள் கிடைக்க பெற்று கோபுரத்தில் உட்காரக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுக்குரிய மதிப்பு மரியாதை இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். பணம் தொடர்பான எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அது உடனுக்குடன் நிவர்த்தியாகிட்டு ஒரு முடிவுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் சமுதாயத்தில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்குரிய மரியாதை மதிப்பு இவை அனைத்துமே சற்று கூடுதலாகவே இருக்கும். அதிக பொருள் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருக வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டத்தையும் மகிழ்ச்சியான தருணங்களையும் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உங்களுக்கு அதிக அளவில் வழங்க போகிறது அப்படின்னு சொன்னால் அது பொய்யாகாது. இந்த காலம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தின் வாசல் திறக்கப்பெற போகிறது. அதிர்ஷ்டத்தினுடைய முழு பலன்களையும் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும்.